Hi friends, welcome our channel. இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நாங்கள் கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அம்மா வீட்டில் இருந்து டவுனில் இருந்து கிராமத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இங்கே கிராமத்தில் வந்து பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நாகம்மன் புத்து கோயில் ஒன்று இருக்குது. அந்த சாமி வந்து இன்றைக்கி தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால் வந்து இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நீ வீட்டெல்லாம் வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் மட்டும்தான் இங்கே வரோமா. வீடெல்லாம் ரொம்ப வந்து அழுக்கடைஞ்சு ஒட்டடை பிடிச்சி அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போகிற விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படியெல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணுறோம், கோயிலுக்கு எப்படி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கோயில் வந்து நான் பேக் கேமராவில் காட்டுறேன். கோயில் தான் இந்த பக்கம் தான் இருக்குது, காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னலாம் வேலை நம்ம செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அதே மாதிரி வந்து நம்ம வீடியோவை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆர்டர் சிம்பிள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாப்பா தூங்கிட்டுருக்குறாங்க. ஏன்னா தூங்கும்போதே எல்லா வேலையும் முடிச்சிடணும் இல்லையா, அதனால தான். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டை எல்லாத்தையும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வெளியே கொண்டு போய் வச்சுட்டேன். பேக் கேமராவில் காட்டுற பாருங்கள். எல்லா பாத்திரத்தையும் வெளியே கொண்டு வச்சுட்டு இப்போ வீட்டை வந்து ஒட்டடையெல்லாம் அடித்து விட்டுட்டு கூட்டிகிட்டு இருக்கும்போது தான் ஒன்று பார்த்தேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பூனை குட்டி போட்டுருந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மண்பானை வச்சுருக்கேன். பேக் கேமராவில் ஒரு நிமிஷம் காட்டுறேன். இங்கே தான் வந்து பானை வச்சுருப்போம். இங்கே ஒரு டேபிளாட்டம் இருக்குது. அதுக்கும் செவுத்துக்கு இடையில கொஞ்சம் வந்து கேப் இருக்குது. அங்கே தான் வந்து பானை வச்சுருப்போம். அந்த பானை வச்சுருக்க இடத்துல இங்கே பாருங்கள் பூனைக்குட்டி. ஒரு வீடியோவில் என் பொண்ணோட வச்சுருக்கோம். அது எங்கள் அக்கா வீட்டில் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் குட்டி போட்டுருந்துச்சு. கண்ணு முழிக்காமல் இருந்ததா அதை தூக்கி தூக்கி விளையாட விட்டியும் அவங்க அம்மா வந்து தூக்கிட்டு போயிடுச்சு வேறு வீட்டுக்கு. எங்கே கொண்டுட்டு போயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இப்போது வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணும்போது தான் தெரியும். இந்த இடத்துல இங்கே கொஞ்சம் இதில் கொஞ்சம் இடம் இருந்தது. இப்போ தான் ஒட்டி போட்டேன் எல்லாத்தையுமே. இங்கே பாருங்க, பயத்தில் இந்தா இங்கே பாரு. இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அம்மா வாம்மா. 3 குட்டி இருக்குது பாருங்க. இப்போ இந்த டேபிளில் இருந்தது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டேன்.
இந்த டேபிள் ரேக்கில் இருந்தது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அங்கே வந்து சிலிண்டர் மட்டும் இருக்குது. இது வந்து சீமெண்ணெய் இருக்கிறனால, இந்த கேனில் வந்து சீமெண்ணெய் இருக்கிறனால வந்து வெளியே கொண்டு போய் வெயிலில் வைக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து வெளியே கொண்டுட்டு போகலை. இப்போ வீட்டை பாருங்களேன், நான் இது மட்டும்தான் இருக்குது. இதுகளையும் கிளியர் பண்ணிவிட்டு காட்டுறேன். எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். நீட்டாக கூட்டி எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. இப்போ வந்து நீ வந்து அலசலாம். பெட் எடுத்து வெளியே போட்டோம். இப்போ தண்ணி வந்து இங்கே சிந்தாக கொண்டு போய் உள்ளே அலசணும். பாத்திரமெல்லாம் எங்கே எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம், இருங்க காட்டுறேன். எல்லாத்தையும் இங்கே எடுத்து வச்சாச்சு. நீ வீட்டை வந்து அலசி விட்டுட்டு அதில் எடுத்து எப்படி நம்ம அடுக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுகுணா பொடி தான் போட்டிருக்கிறேன். போட்டாச்சு. கழுவிட்டு பார்க்கலாம். அப்படியே சோப்பு தண்ணி போட்டு வீடு ஃபுல்லாமே நல்லா அலசி விட்டாச்சு. இப்போ நல்ல தண்ணியில் வந்து ஊற்றி அலசிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள்,
குட்டி இது உனக்கு இது பராக்காது. டேய், அடிச்சு போடுவேன்.
என்னடா குக்கரில் சாப்பாடு இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அம்மா சாப்பாடு வச்சுட்டாங்க அதுக்குள்ளேயே.
இது குட்டி பேண்ட்டு. அம்மா எனக்கு எடுத்து வச்ச பேண்ட் உனக்கு போட்டு கொடுத்தேன். அடிக்காத போய் விளையாடு. மண்ணுக்குள்ள நீ உட்கார விளையாடக்கூடாது. உட்காந்துக்கோ. அண்ணன் என்னோட.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல்ரெடி சிம்பிளாக கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.